அடுத்தது, ஒருத்தருக்கு ஜின் பாதிப்பு ஏற்பட்டால் அவருக்கு ஜின் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறேன் எப்படி தெரிஞ்சுக்கிறது, தாயத்து தட்டு தகடு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போறாங்களே அவங்களுக்கு எப்படி அட்வைஸ் பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்துல இன்னொன்று சொல்லிக்கொள்ளணும் என்னன்னா, இன்றைக்குள்ள ஒரு தவறான ஒரு அணுகுமுறை தான். ஜின் பாதிப்பு ஏற்பட்டா, இப்போ நம்மளுக்கு இங்கே உள்ளவங்களை எடுத்துங்கன்னு சொன்னா ஜின் பாதிப்பு ஏற்பட்டன்றது நிறைய பேர் கண்டிக்க மாட்டாங்க. அல்லது யாராவது ஜின் பாதிப்பு என்று சொன்னதுனால நம்பிப்போம். நாங்கள் நிறைய பேர் கண்டிக்க மாட்டோம். காணாத விஷயத்துக்கு மனுஷன் எடுக்கிற முதலாவது தீர்ப்பு என்ன? பொய். விளங்கிட்டா? அப்படியெல்லாம் ஒன்றுமே என்னது இல்லை அப்படின்ட்டு தான் மனிதன் என்ன செய்வான், தீர்ப்பு எடுப்பான். அது இயல்புல மனிதனுக்கு என்ன செய்யும், வரும். மற்ற லேசுந்தா லேசா இல்லையா? தாயத்து தட்டு தகடு இப்படி என்று போயிட்டு இருக்கிறவனே ஜின் பாதிப்பெல்லாம் இருக்குதான், சூனிய பாதிப்பெல்லாம் இருக்குதான், ஆனா இப்படியெல்லாம் போகக்கூடாதுன்னு கஷ்டப்பட்டு விளங்கப்படுத்துறதை விட சூனியமே இல்லை ஜின்னே இல்லைன்னா முடிஞ்சதா இல்லையா? சிக்கல் முடிஞ்சுது. விளங்கிட்டா? சிக்கல். உதாரணமா மகதி என்ற ஒரு 160 170 பேர் வந்திக்கிறான் வரலாற்றுல. மகதி வருவாருன்னு ஹதீஸை வச்சு 160 பேருக்கு மேல வந்திக்கிறான். நான் தான் மகதி என்று ஸ்ரீலங்காங்க வந்திக்கிறார் மகதி. விளங்கிட்டா? இப்படி நிறைய மகதி வந்திக்கிறாங்க. நீங்க இவர் மகதி இல்லை இவர் மகதி இல்லை என்று சொல்றதை விட லேச என்ன, மகதியே இல்லை, லேசா இல்லையா? விளங்கிட்டா? அதான் உண்மையிலே லேசு. ஆனா அறிவுபூர்வம் இல்ல, கஷ்டம். அறிவுபூர்வமாக நம்ம வாதிச்சு நிரூபிக்க கஷ்டம் என்பதனால இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. அறிவுபூர்வமாக வாதிக்கிறது அது லேசுதான் உண்மையிலே. உண்மையிலேயே மொத்தமா இல்லைன்னுட்டா சிக்கல் முடிஞ்சு. ஆனா அதுதான் உண்மையாக என்ன செஞ்சிடாது, மாறிடாது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் ஜின்னுடைய விஷயத்துல என்ன புரிஞ்சுக்கணும்டா, எங்களுக்கு இன்றைக்கு நடக்குதா இல்லையா, நடந்தவனை கண்டோமா இல்லையான்றது எங்களுக்கு முக்கியம் இல்லை. விளங்கிட்டா? தஜ்ஜாலுடைய ஹதீஸ் கிட்டத்தட்ட 1400 வருஷமாக்கி கண்டவங்க யாரும் இல்லை. கண்டவங்க இருக்கிறாங்களா? தமிமத் தாரியை தவிர வேற யாரா கண்டவங்க இருக்கிறாங்களா? இல்லை. இருந்தாலும் நம்ம 1400 வருஷமாக தஜ்ஜாலை காணல தான். ஆனா தஜ்ஜாலிக்கு என்ன செய்யறோம், நம்புறோம். நம்ம காணாட்டியும் என்ன செய்வோம், தஜ்ஜாலிக்கு நம்புறோம். யௌஜூஜ் மௌஜூத் கண்டவங்க இருக்கிறோமா? இல்ல, நாங்க நம்பத்தான் செய்வோம். அதே போல ஒரு மிருகம் வந்து மக்களோட பேசும்ன்றதை நம்ம என்ன செய்யறோம், நம்பத்தான் செய்யறோம். சூரிய மேற்கால உதிக்கும்ன்றதையும் நம்ம தான் செய்யறோம். யாரும் வந்து என்ன செய்யல, கண்டாதான் நம்புவோம் அது சொல்லல, அல்ல செஞ்சு காட்டினா தான் நம்புவோம் நம்ம யாரும் சொல்லல, அது வரும் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், நம்புறோம். இந்த நம்புற பட்டியல்ல ஒரு அம்சமாக இந்த ஜின்னுடைய பாதிப்பை நம்ம என்ன செய்யறோம், ஹதீஸ்களை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகள், உதாரணமா குர்ஆன் வசனம் சொல்லுது எப்படி என்று சொன்னால், அல்லதீன யகுலூன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமு அல்லதி யதகப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். ஷைத்தான் தீண்டி பைத்தியமாகியவன் எப்படி எழும்புவானோ அது போலதான் மறுமையில் வட்டியை சாப்பிட்டவன் எழும்புவான்னு குர்ஆன் வசனம் வருது. எப்படி வருது? ஷைத்தான் தீண்டி பைத்தியமாகியவன் எப்படி எழும்புவானோ அது போலதான் மறுமையிலே வட்டி சாப்பிட்டவன் என்ன செய்வான், எழும்புவான்னு வருது. நாங்க வந்து சாதாரணமா ஒரு உதாரணம் சொல்லலாம். அல்லாஹ் தஆலா அப்படி சொல்லுவானா? அல்லாஹ் தஆலா அது நியாயமா இருந்தா மட்டும்தான் என்ன செய்வான், சொல்லுவான். இந்த வார்த்தை என்ன செய்யுது, வருது. அதே போல என்ன அந்த ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து பல நபித்தோழர்கள் இப்படி தாக்கம் இருக்கிறதாக சொன்னது, ரசூலுல்லாஹ் அதுக்கு பாதுகாவல் தேடினது, இந்த செய்திகள்லாம் பார்க்கிறோம். இதுல இருந்து ஜின்னுக்கென்று ஒரு தாக்கம் உண்டு என்றதை என்ன செய்கிறோம்? ஜின் மனிதர்களை தாக்கலாம், பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்புண்டு. எப்படிப்பட்ட நிலையில் அது இருக்கும் என்ற வரையறை குர்ஆன்ல ஹதீஸ்ல என்ன செய்யல, விரிவாக வரல. எப்படிப்பட்ட நிலையிலெல்லாம் அது சாத்தியமோ அப்படியெல்லாம் என்னது இருக்கலாம் என்று நம்பணும். இந்த ஹதீஸை மட்டும் ஒரு ஆள் சொல்றாரு, இந்த ஹதீஸ்ல உள்ள அளவுக்கு நான் ஏற்றுக்கொள்வேன், அதுக்கு மேல ஏத்துக்கொள்ள மாட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். ஏன் எங்களுக்கு முக்கியம் என்ன? ஹதீஸ நம்பர் தான் எங்களுக்கு என்னது முக்கியம் என்றதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த செய்தியை நம்ம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டதை எப்படி நாம கண்டுகொள்வது அப்படின்னு கேட்கிறாங்க. எப்பயும் ஒன்றுக்கு ஒரு அனுபவ அறிவு என்ற ஒரு பகுதி என்ன செய்யும், இருக்கும். நிச்சயமாக எனக்கு காட்டினா எனக்கு விளங்கவே விளங்காது. ஒரு இப்படி காட்டினா என்னது, இது ஜின் பைத்தியமாக்கிறான் நம்மளுக்கு என்ன செய்யாது, அது விளங்காது. ஏதோ ஒரு நோயாக இருக்கலாம், நம்ம அப்படித்தான் ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யலாம் சொல்லலாம். அதுக்காண்டி இல்லைன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. யாருக்கு இது சம்பந்தமாக ஒரு 10 வருடம் 15 வருடம் இதை சம்பந்தமாக பார்த்த அனுபவம் இருக்குதோ அவருக்கு என்ன செய்யும், சில பொழுதுகள்ல இது வந்து என்னது இப்படியான ஒரு நிலையில ஏற்படக்கூடிய ஒரு வழிதான் என்று இது ரசூலுல்லாஹ் ஹதீஸ்லயே விளங்குது. அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்களே, அஸ்மா பின் உமைஸ், அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க திருமணம் முடிச்சாங்க இறுதி காலத்துல. அபூபக்கர்லாம் 2 பேர் இருந்தாங்க, அஸ்மா ஒரு மகள் இருந்தாங்க, மனைவி இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன ஜௌஃபர் குடும்பம் எப்ப பார்த்தாலும் மெலிஞ்சிருக்குது. மாலி அரா ஆல ஆல ஜஅஃபர் தாரிஅத்தன் அஜ்சாம ஆலி ஜஅஃபர் தாரியா, மெலிஞ்ச நிலைமையில அவங்கள பார்க்கிறோமே என்ன காரணம்ன்றாங்க. அஸ்மான்லாம் உடனே பதில் சொன்னாங்க, துசீபுஹுமுல் ஐன், எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு கண்ணேறு என்னாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல வருது. அவங்களுக்கு கண்ணேறு அவசரமா என்ன செய்யுது, பாதிக்குது என்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இர்கீஹிம், அவங்களுக்கு என்ன செய்யுங்க, உங்கள்ட்ட உள்ள மந்திரத்தை மாதிரி இருக்குது, நீங்க ஓதி பார்க்கிற விஷயங்கள் இருந்தா ஓதி பார்த்துருங்க நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப அவங்க எடுத்து காட்டுறாங்க, இதுதான் நான் என்ன செய்வேன், ஓதுவேன், இதை நான் தான் சொல்லுவேன்றாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் பார்த்து போட்டு சொன்னாங்க, என்னது சிறுக்கு இல்லாத வரைக்கும் நீங்க என்ன செய்யலாம், இதை மந்திரிக்கலாம். மந்திரிக்கல சிறுக்குன்ற சொல்லலாம் சொல்லல, இல்லாத வரைக்கும் என்ன செய்யலாம், மந்திரிக்கலாம்னு சொன்னாங்க. அவங்க மந்திரித்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்றோம், சஹீஹ் முஸ்லிம்ல என்ன செய்றோம், பார்க்கிறோம். அப்ப இதிலிருந்து விளங்குது, ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அனுபவபூர்வமாக விளங்காத ஒரு விஷயம் யாருக்கு விளங்கிச்சு, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இவங்களுக்கு கண்ணேறு என்ற பகுதி விளங்குச்சு. இது மார்க்க அறிவோடு சம்பந்தப்பட்டதல்ல, அனுபவ அறிவோடு என்னது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இது எதனால ஏற்படுது இதை சொன்னாங்க அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார், அதை ஏற்றார்கள் என்ற செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல வருது. இப்படி ஒரு மார்க்க ரீதியாக யாரா எங்களுக்கு தெரிஞ்சவர் இந்த அகீதாலையும் சரியான நிலையிலிருந்து, அகீதாலையும் சரியான நிலையிலிருந்து, மார்க்க ரீதியான விளக்கத்திலையும் சரியான நிலையிலிருந்த ஒருவர் இதை கண்டுகொள்ளக்கூடிய அனுபவபூர்வமான ஒருவராக இருந்தால் அவர் இதை சொல்ல வாய்ப்புண்டு. இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு பாதுகாப்பும் எங்களோட தீனுக்கு மிக சேஃப்டியும் எது தெரியுமா? இஸ்லாம் எங்களுக்கு குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் என்ன செஞ்சீங்க, எங்களுக்கு சொல்லி தந்தீங்க, துஆக்களை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. இந்த மாதிரி சொல்லி தந்திருக்கிற நிலையில அந்த துஆக்களை ஓதிக்கொள்வது, குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக், ஆயத்துல் குர்சி, இது போன்ற ஆயத்துல் குர்சி, சூரத்துல் ஃபாத்திஹா, இது போன்றவை நம்ம ஓதிக்கொள்வது, அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக், இது போன்ற துஆக்களை ஓதிக்கொள்வது எங்களை தீனுக்கு என்ன செய்யும், பாதுகாப்பாக அமையும். இதுதான் இஸ்லாம் எங்களுக்கு தந்த முறை. ரசூலுல்லாஹ்ங்களே சொல்றாங்க. அந்த சூனியம் சம்பந்தமான செய்தியில நீங்க பார்க்கலாம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃபலஸ்தஹ்ரஜ்தஹு, நீங்க அதை எடுத்து வெளியே போட்டிக்கலாமேன்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா என்ன குணப்படுத்திட்டான், நான் மக்களுக்கு மத்தியில ஃபித்னா உருவாக்க என்ன செய்யல விரும்பலன்றாங்க. இது யார் வச்சாண்டு பிரச்சனையாகி அது சிக்கலாகி இது இப்படி ஒரு பாதிப்பு இருக்கேன்னு மக்களுக்கு மத்தியில் அது போய் மக்கள் அச்சப்படுகின்ற அந்த சிச்சுவேஷனை உருவாக்க நான் விரும்பலன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விளங்கிட்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் விரும்பவில்லை என்று வார்த்தையை சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ் என்ன விளங்குதுன்னா, ஒரு மனிதனுக்கு துஆக்கள் மூலம் இதை குணப்படுத்திக் கொள்ள முடிஞ்சா அது என்னது, அது மிகவும் சிறந்தது. ஆனால் எல்லாருக்கும் இது பொருந்தாது. ஏன்? வலி அது இது தனக்கு வரக்குள்ளதான் எல்லாம் விளங்கும். விளங்கிட்டா? நோய் என்று தந்த மனைவியும் தந்த பிள்ளைகளும் அந்த நுரை கக்குற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுற நேரத்தில் மனிதன் உள்ளம் என்ன செய்யும், பதறும். அதனால ஒரு மருத்துவத்தை தேடத்தான் மனசு என்ன செய்யும், சொல்லும். அந்த மாதிரி நேரத்தில் அக்கீதால நல்ல நல்ல சிறந்த இது இல்லை அப்படி உள்ள ஒரு மருத்துவரை நம்ம பாதுகாப்போம் என்று சொன்னால் அது நல்லது என்பதை என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, டாக்டர்மாராக இருந்தாலும் சரி, எல்லா டாக்டர்மாரும் அக்கீதால சலீமானவர்கள் அல்ல. சில டாக்டர்மார் பார்க்க தாயத்து போட்டிருப்பாங்க. ஏன் தாயத்து போட்டு நீங்க டாக்டர்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா, நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும்ன்றார். ரைட்டா? நோய்க்கு நான் பார்ப்பேன், இது பேய்க்கு பார்க்கணும். அது இந்த தாயத்து வந்து பேய்க்கு டாக்டர்மார்களே அப்படி சொல்லக்கூடிய நிலைமையில நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அகீதால நல்லவர்களாக இருக்கிற நேரத்தில் இந்த சந்தர்ப்பத்துக்களை என்ன செய்யலாம், மருத்துவத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இது சுருக்கமான விளக்கம், இதுல நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் இது சுருக்கமாக சொன்னேன்.